Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் இலவச மின்சாரத்தோட ரோடு பேஸில் இருபத்தி நான்கு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ரோடு பேஸில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கும் மண்டபம் கட்டுவதற்கும் ஏற்ற இடங்க இது. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டமில் தாடிக்கொம்புக்கு நியரில் குளத்தூர் செல்லும் வழியில் தாடிக்கொம்பு ஸ்ரீனிவாசா டெம்பிளுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். மொத்தமாக இருபத்தி நான்கு சென்ட் இடம் இருக்குது. இதில் பதினாறு சப்போட்டா மரங்கள் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குங்க. ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தினுடைய மொத்த விலை நாற்பத்தி ஐந்து லட்சம். இந்த இடத்த வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.